அமெரிக்காவின் வர்த்தக கட்டணங்களுக்கு பதிலடியாக விதிக்கப்பட்டிருந்த தடையை மூன்று மாதங்களுக்கு பிறகு விலகிக் கொண்டு அமெரிக்காவிலிருந்து மதுபானங்கள் மற்றும் சூதாட்ட இயந்திரங்களை மீண்டும் வாங்க தொடங்குவதாக கனடாவின் அல்பர்டா மாகாணம் அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை அமெரிக்காவுடன் திறந்த மற்றும் நியாயமான வர்த்தகத்திற்கான புதுப்பிக்கப்பட்ட அர்ப்பணிப்பை குறிக்கிறது என்று அல்பர்டா அமைச்சர் ஒருவரான டேல் நெலி தெரிவித்திருக்கின்றார். முன்னதாக கடந்த மார்ச் மாதம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடா நாட்டு பொருட்கள் மற்றும் எரிசக்தி மீது கடுமையான வரிகளை விதித்ததற்கு பதிலடியாக அல்பர்டா மாகாண முதல்வர் டேனியல் ஸ்மித் அமெரிக்காவில் இருந்து மதுபானங்கள் மற்றும் வீடியோ லாட்டரி டெர்மினல்களை வாங்குவதை நிறுத்துவதாகவும் அமெரிக்க நிறுவனங்களுடன் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட போவதில்லை என்றும் அறிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் தற்போது இந்த கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டுள்ளன. இது குறித்து அமைச்சர் டேல் நெலி கூறுகையிலே, அமெரிக்க மதுபானங்கள் மற்றும் சூதாட்ட இயந்திரங்களை மீண்டும் வாங்குவதற்கான இந்த முடிவு கனடா அமெரிக்கா மெக்சிகோ வர்த்தக ஒப்பந்தத்தை புதுப்பிப்பதற்கு முன்னதாக மேலும் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைக்கு வழிவகுக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். ஏப்ரல் மாதத்திலேயே நல்லுறவின் அடிப்படையில் அமெரிக்க நிறுவனங்களிடமிருந்து கொள்முதல் செய்யும் கொள்கையை மாகாணம் தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக நேலி கூறியிருந்தார். மார்ச் மாத தொடக்கத்தில் மாகாணத்தின் பதிலடி நடவடிக்கைகள் அறிவிக்கப்பட்டதிலிருந்து ட்ரம்ப் நிர்வாகம் மேலதிக வரிகளை விதிப்பதை நிறுத்தி வைத்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்க பொருட்கள் மீண்டும் அங்காடிக்கு வந்தாலும் உள்ளூர் உற்பத்தியாளர்களை தொடர்ந்து ஆதரிக்குமாறு அல்பர்டா மக்களை அமைச்சர் நேலி கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த திடீர் கொள்கை மாற்றம் இருநாட்டு வர்த்தக உறவிலே ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.